நம்ம ஊர்ல நிறைய பேர் பணக்காரனா தெரியணும் அப்படின்னு நினைச்சு பண்ற செலவு தான் அவங்கள உண்மையிலேயே பணக்காரன் ஆக விடாம தடுக்குது. இது சிக்னலிங் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கிட்ட காசு இருக்குன்னு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காகவே ஐபோன், பிராண்டட் துணி, கார் இதெல்லாம் வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் உங்க சொத்து கிடையாது, இதெல்லாம் உங்க ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ண நீங்க கட்டுற ஒரு வரி. மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்றதுக்காக நீங்க செலவு பண்ண ஆரம்பிச்சா உங்க பணத்தோட ரிமோட் கண்ட்ரோல் மற்றவங்க கையில இருக்குன்னு அர்த்தம். உண்மையான செல்வந்தர்கள் ஒரு தத்துவத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது அவங்க கிட்ட இருக்கிற வசதி வெளியில பெருசா தெரியாது, ஆனா அவங்க பேங்க் பேலன்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு ரூல் வச்சுக்கோங்க, உங்களால ஒரு பொருளை ரெண்டு வாட்டி கேஷ் கொடுத்து வாங்க முடியல அப்படின்னா அந்த பொருளை வாங்குற தகுதி உங்களுக்கு இல்லை. கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்கி அது மூலமா நாலு பேரை இம்ப்ரெஸ் பண்ண நினைக்காதீங்க. அந்த நாலு பேருக்கு உங்களை பத்தி கவலைப்பட நேரமே இல்லை அப்படின்றது தான் ஒரு கசப்பான உண்மையும் கூட. இன்னொரு விஷயம், எக்ஸ்பீரியன்ஸ் ஓவர் ஆப்ஜெக்ட்ஸ். ஒரு புது கார் வாங்குற சந்தோஷம் மூணு மாசத்துல போயிடும். ஆனா ஒரு நல்ல இடத்துக்கு ஃபேமிலியோட டூர் போயிட்டு வந்த அந்த மெமரி லைஃப் லாங் இருக்கும். பொருட்கள் மேல முதலீடு செய்யறதை விட அனுபவங்கள் மேல முதலீடு பண்ணுங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலை உங்க வருமானத்துக்கு ஏத்த மாதிரி இல்லாம உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ணுங்க. சம்பளம் ஏறும்பொழுது லைஃப் ஸ்டைலை ஏத்தாம இருந்தாலே நீங்க பாதி ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நிதி சுதந்திரம் அப்படின்னா என்ன தெரியுமா? காலையில நீங்க முழிக்கும் போது இன்னைக்கு எனக்கு பிடிச்ச வேலையை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்ற தைரியம் தான். அந்த தைரியம் வரணும் அப்படின்னா நீங்க மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதை நிப்பாட்டிட்டு உங்க ஃபியூச்சரை இம்ப்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கணும். கார்ல சீன் போடுறதை விட கவலை இல்லாம தூங்குறது தான் பாசு உண்மையான கெத்து.